ஹே ஆல், எல்லா அப்பாக்களுக்கும் இனிய தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள். அப்பானாலே ரொம்ப ஸ்பெஷல் தான் இல்லையா? அம்மா கூட நம்ம கூடயே இருக்கிறதுனால நமக்கு அந்த பாசம், கோவம் எல்லாமே நம்ம காட்டிடுவாங்க. ஆனால் அந்த அப்பாக்கள் வந்து நமக்காக ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களோட பாசத்தை நம்ம புரிஞ்சுக்கிறது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அது ஒரு ஸ்பெஷலான பாசம். அதை புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு வந்து அப்படியே அது சொர்க்கமாக தான் இருக்கும். நேற்று வந்து அதிரனோட ஸ்கூலில் parents meeting plus Father's Day celebration வச்சுருந்தாங்க. நிறைய ஆக்டிவிட்டிஸ் வச்சுருந்தாங்க. ரெண்டு பேருமே, அம்மா அப்பா ரெண்டு பேருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஆனால் எனக்கு இவங்க ரெண்டு பேர்த்தையும் விளையாட வச்சு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நமக்கு கிடைக்காதது நம்ம பையனுக்கு கிடைக்குது அப்படின்றத பார்க்குறதே வந்து ஒரு தனி ஃபீல் தான் இல்லை, அந்த மாதிரி ஒரு ஃபீலில் இருந்தது. அவங்க அப்பாவும் வந்து எப்பவுமே இந்த மாதிரி இதெல்லாம் நோ சொல்லக்கூடிய ஆள் தான் அவங்க. ஆனால் நேற்று பையனுக்காக எல்லாத்துலேயும் வந்து கலந்துக்கிட்டாங்க. அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் ஒரு ஸ்டூடெண்ட்டாக parents மீட்டிங்கில் இருந்திருக்கேன், அஸ் அ டீச்சராகவும் இருந்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட் டைம் அஸ் அ பேரண்ட்டாக ஒரு parents மீட்டிங் போகிறது வந்து அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருந்தது. நல்லா ஹாப்பியான ஃபீலாகவே இருந்தது. அப்பாக்கள் வந்து சில பேருக்கு வந்து அந்த பாசம் கிடச்சிருக்காது, சில பேருக்கு வந்து இருந்தும் இல்லாமல் இருந்திருக்கும். அதெல்லாம் வந்து ரொம்ப கொடூரமான இது. உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா அவங்க கூட சண்டை போட்டுட்டு அவங்க கூட பேசாமல் அப்படிலாம் இருந்து அதெல்லாம் இழந்துராம இருக்க போகிற கொஞ்ச நாளில் அவங்கள நல்லா பார்த்துட்டு அவங்க கூட ஹாப்பியாக இருங்க. ஏன்னா அப்பா பாசம் வந்து அது இல்லாதவங்களுக்கு தான் கண்டிப்பாக புரியும். உங்கள் அப்பாக்கள்லாம் நல்லா பார்த்துக்கோங்க, அம்மா அப்பா ரெண்டு பேருமே நல்லா பார்த்துக்கோங்க. நேற்று ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த மாதிரி குட்டி குட்டி திங்ஸ் எல்லாம் வந்து நான் இன்னும் பத்திரமா வச்சுருக்கேன். இதை நான் வந்து லைஃப் டைம் பத்திரமா வச்சுருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அது பேசும்போதே லைட்டாக அழுக வருது. பட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நேற்று எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே வர வழியில் ஜூஸு ஸ்நாக்ஸ்லாம் போட்டு வயிற்று நிப்பிட்டு வீடு வந்து சேர்ந்தாச்சு. Best dad, yes best dad, happy Father's Day.